அன்பே அருணாச்சல சிவனே.
ஏசியா காண்டினென்ட்லேயே மிகப்பெரிய சிவன் கோவில். சிவன் நடனமாடிய தாமரை சபை. தூண்ல இருந்து ஏழு விதமான சொத்த சரங்களோட இசையோட ஒரு பழமையான சிவன் கோயில் நெல்லையப்பர் சிவன் கோயில்னு சொல்ற கோயிலுக்கு தான் வந்திருக்கோங்க. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. நம் நெல்லை நம் பெருமை. சூப்பராக இருக்குல்லங்க. திருநெல்வேலியே ஃபேமஸான கோவில் வந்து நெல்லையப்பர் கோவிலுங்க. இது ஒரு சிவன் ஸ்தலம். சிவனோட பேர் வந்து நெல்லையப்பரும் பார்வதியை காந்திமதி அம்மனும் இங்கே அழைக்கிறாங்கங்க. இந்த கோவில் வந்து கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னர்கள். அதுக்கப்புறம் வந்த பல்லவர்கள் சோழர்கள் வந்து சீரமைச்சு நல்லபடியாக கட்டி முடிச்சிருக்காங்கங்க. சுமாராக எழுநூற்றி ஐம்பத்தாறு அடி நீளமும் முந்நூற்றி எழுபத்தெட்டு அடி அகலமும் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு இந்த சிவன் கோவில். இந்த கோவிலில் மொத்தம் மூணு பிரகாரம் இருக்குங்க. முதல் ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா சண்டீஸ்வரர், துர்கை, தட்சிணாமூர்த்தி, பைரவர்னு சொல்லிட்டு சாமிகள் இருக்காங்கங்க. ரெண்டாவது பிரகாரத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இசை தூணுங்க. அதாவது ஒரு பெரிய தூணு, அதுக்கு கீழே சின்ன சின்னதாக ஒரு நாற்பது தூண் அமைஞ்சிருக்குங்க. அது தட்டும் போது அதுலேருந்து வெளியே வர சவுண்டு வந்து நமக்கு இசையாக மாறி கேட்குங்க. அதாவது சரிகம பதினிசான்ற சவுண்டு வந்து நமக்கு கேட்குங்க. இன்னுமே கண்டுபிடிக்காத ஒரு மிஸ்ட்ரியாக தான் இது அமைஞ்சிருக்குங்க. காத்தே நுழைய முடியாத ஒரு தூண்ல இருந்து எப்படி இந்த மாதிரி இசை வெளியே வருதுன்னு நான் கூடயே ஃபர்ஸ்ட் நம்பலைங்க. அது தட்டி பார்க்கும்போது அதோட சவுண்டு நமக்கு கேட்குதுங்க. இந்த தூணில் இருக்கிற மாதிரியே மற்ற தூண்கள்லேருந்து மிருதங்கம், கடம், சலங்கை, வீணை, மணின்னு சொல்லிட்டு வித்தியாசமான இசை கருவியிலிருந்து வர மாதிரியே இருக்குங்க. கொஞ்சம் கூடியும் நினச்ச கூடியும் பார்க்க முடியலைங்க. இந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. சிவனோட தீவிர பக்தனான வண்டையப்பன் பிள்ளையார்னு ஒருத்தர் சிவன் கோவிலையும் பார்வதி கோவிலையும் ஒன்றாக்குறதுக்காக பல தூண்களை அமைச்சு ஒரே கோவிலை அமைச்சிருக்காங்க. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழில் இவர் இப்படி பண்ணியிருக்காருங்க. நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இது உண்மையிலே பிரம்மாண்டமான ஒரு பெரிய கோவிலுங்க. சரியாக காலையில் ஆறு முப்பதுக்கு கோமாதா பூஜை நடக்குங்க. முடிஞ்சால் அதில் கலந்துக்க பாருங்க. இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கிற இந்த குளம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு மன அமைதி கிடைக்குங்க. இந்த சுயம்பு லிங்கம் எப்படி உருவாச்சுன்ற கதை உங்களுக்கு தெரியுமா? சரி வாங்க பார்க்கலாம். பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரண்மனைக்கு பால் ஊத்திட்டு இருந்த விவசாயி பேர் வந்து ராம் கோனார். ஒரு நாள் பால் எடுத்துட்டு அரண்மனைக்கு போற வழியில ஒரு கல் தட்டி இருக்கிற பால் எல்லாம் அந்த கல்லு மேலேயே விழுந்துருச்சுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த நாட்கள் நடக்குதுங்க. ராம் கோனார் போய் மன்னர்கிட்ட இந்த பிரச்சனையை சொல்றாருங்க. மன்னரும் அங்க இருக்கிற வீரனும் அதை உடச்சி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சிவலிங்கமா இருக்குங்க. அந்த மூலவரோட தலையில பார்த்தீங்கன்னா இன்னுமே அந்த வெட்டு காயத்தை பார்க்கலாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த சுயம்பு லிங்கத்தை வச்சு இந்த நெல்லையப்பர் கோயிலை உருவாக்குனாருங்க. இந்த ஊருக்கு ஏன் திருநெல்வேலின்னு பேர் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
வேதப்பட்டர்னு ஒருத்தர் அங்கே சுற்றி இருக்கிற வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயா போய் கொஞ்சம் நெல் வாங்கிட்டு வருவார். வாங்கிட்டு வர நெல்லை காய வச்சு அடுத்த நாள் வந்து சாமிக்கு பூஜை பண்ணிட்டு வருவாருங்க. ஒரு நாள் வாங்கி வச்ச நெல்லை காய வச்சுட்டு குளிக்க போயிட்டாருங்க. அன்னைக்குன்னு பார்த்து சரியான மழை. வேதப்பட்டர் வாங்கி வச்ச நெல்லெல்லாம் நனைஞ்சிருமோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்தாருங்க. வந்து பார்க்கும்போது நெல்லை சுற்றி மழை தண்ணி போகிறதும் நெல்லுக்கு நடுவில் வெயில் அடிக்கிறதும் அவர் பார்த்தாருங்க. இந்த அதிசய பார்த்த அந்த வேதப்பட்டர் இது போய் அரசர்கிட்ட சொல்றாரு. அந்த அரசனும் வந்து அதை பார்த்து அற்புதத்துல நிக்கிறாருங்க. அந்த நெல்களை வேலி போட்டு காத்தவர். அதுக்கப்புறம் நெல்வேலிநாதர்னு சொல்லி அழைக்கப்பட்டாருங்க. காலப்போக்கில் அது திருநெல்வேலின்று அழைக்கப்பட ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயங்க, விஷ்ணு வந்து சிவனுக்கு பூஜை பண்ணுற மாதிரி இங்கே ஒரு சிலையும் இருக்குங்க. ஸோ பார்க்குற நீங்களும் முடிஞ்சால் ஒரு நாள் வந்து இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thanks for your love and support.